எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் ஃபாத்திமா பேகம். அன்பான சகோதர சகோதரிகளே, நன்மக்களை எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இறைவனின் அருளால் நாம் அனைவரும் நலமாக இருப்போம். ஆமீன். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட ஒரு விஷயம், ஞாபக சக்திகள் அதிகரிக்க நாம் என்ன செய்யணும்? இதுதான் இன்னைக்கு நான் பேச போகிற ஒரு விஷயம். அதாவது நம்முடைய ஞாபக சக்திகள் அதிகரிக்கணும். இப்போ படிக்கிற பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக ஞாபக சக்தி வேணும். மொத்தத்தில் மனிதர்கள் எல்லாருக்குமே ஞாபக சக்தி, பிள்ளைகளிலிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இருக்கணும். அந்த அப்படி ஞாபக சக்திகள் இருந்ததால் தான் நமக்கு இவ்வளவு அழகான வழிமுறைகளோட நம்மளால் வாழ முடியுது. ஒவ்வொரு அறிஞர்களும் பெரியவர்களும் நமக்கு நிறைய விஷயங்களை கற்று தந்துட்டு போயிருக்காங்க. அப்போ அந்த ஞாபக சக்திங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ ஒரு சில பிள்ளைகள் சகோதரிகள் நம்மகிட்ட பேசும்போது சொல்லுவாங்க, நம்ம எல்லாரும் அந்த இடத்துக்கு தானே போனோம், ஒன்றா தானே போனோம், ஆனால் உங்களுக்கு ஞாபகம் இருக்குது, எனக்கு மறந்து போச்சு, எங்களுக்கு மறந்து போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஞாபக சக்திங்கிறது நம்முடைய மனதுக்குள்ளே எப்படி வருது அப்படின்னா, ஒரு விஷயத்தை பார்க்குறோம், கேட்குறோம், அதை நாம் அப்படியே உள்வாங்கணும். அந்த இடத்துல வந்து கவனம் சிதறக்கூடாது. அப்படி இருந்தால் மட்டும்தான் நமக்கு ஞாபக சக்திகள் அதிகரிக்கும். இப்போ இன்னொரு விஷயம் இருக்குது. நம்ம காலையில் 5 மணிக்கு எழும்புறோம், இரவு 10 அல்லது 11 மணிக்குள்ளே தூங்க போகிறோம். இப்படி நாம் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு நாளும் அன்றைய நிகழ்வுகளை நாம் ஞாபகப்படுத்தி பார்க்கணும். அப்படி ஞாபகப்படுத்தி பார்க்குறப்போ நிச்சயமாக நமக்கு ஞாபக சக்திகள் நிறையவே அதிகரிக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. இன்னும் இதில் இன்னொரு நல்ல விஷயம் இருக்குது. நாம் அப்படி ஞாபகப்படுத்தி பார்க்கும்போது இந்த நாளில் இன்றைக்கினா ஏதாவது தவறு செய்தேன்னா, தப்பு செஞ்சேனா, யாராவது பேசணுன்னா ஏசணுன்னா, இப்படி ஒவ்வொரு நிகழ்வுகளாக வரும். அப்போ நமக்கு தெரியும், அப்போ இது தேவையில்லாத ஒரு பேச்சு நம்ம பேசியிருக்கோம், இது தேவைப்படாத விஷயம் பண்ணியிருக்கோம், இனிமேல் நம்ம இந்த விஷயத்தை செய்யக்கூடாது இப்படின்னு இதுவும் நம்மளுக்கு வந்து இந்த நம்ம அந்த ஞாபக சக்தியை நம்ம கொண்டு வர்றப்போ இதுவும் நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்குது. அதனால் மக்களை, ஞாபக சக்திங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ ஞாபக சக்தி நமக்கு எப்படி அதிகரிக்குது அப்படின்னா, எந்த ஒரு சூழ்நிலையும் நாம் எதிரையும் பதற்றம் கொள்ளக்கூடாது. பதட்டம் கொள்ளாமல் இருந்தாலே ஞாபக சக்தி அதிகரிக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்மளுடைய பதட்டமாகப்பட்டது நமக்கு நிறைய நமக்கு மறதியை கொடுக்குது.
இப்போ மறதின்னு வந்துட்டோம்ல, நம்ம நிறைய விஷயங்களை மறக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் நமக்கு இருக்கணும். எதை மறப்போம்? கெட்ட விஷயங்களை உடனே மறந்துடணும். ஒரு கெட்ட விஷயம் நமக்கு வந்து சேருது. இப்போ நமக்கு எந்த ஒரு சம்மந்தமே இல்லாத ஒரு மனிதர், நம்ம எந்த ஒரு தப்புமே பண்ணலை, நாம் ஒரு நல்ல விஷயம்னு ஒரு விஷயம் பண்ணியிருப்போம். இப்போ நான் நல்ல விஷயமா பண்ணது இப்போ அடுத்தவங்களுக்கு அது கெட்ட விஷயமா தெரியுது. அப்போ நம்மளை என்ன செய்கிறாங்க? தவறான முறையில் ஏசுகிறாங்க. நாம் அதை உடனே மறந்துடணும். ஏன்னா நாம் வந்து கெட்டது நினச்சி செய்யலையே, தவறுதெல்லாம் அந்த விஷயம் நடந்துருச்சு. அப்போ அந்த விஷயத்தை நம்மளை ஏசுகிறாங்க நம்மளை. அப்போ நம்ம அந்த இடத்துல என்ன செய்யணும்னா அதை மறந்துடணும், அவங்கள மறந்துடணும், அந்த விஷயத்தையும் மறந்துடணும். அதை மறந்துட்டு இனிமேல் அந்த தப்பு நடக்காமல் இருக்கிற அளவுக்கு நம்மளை நாம் தயார்படுத்தணும்டா அந்த விஷயத்தை நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிறணும். ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் செய்யும்போது அதை ரொம்ப உள்வாங்கி செய்யணும். ஒரு சமையலாகவே இருக்கட்டும், சில பேர் சொல்லுவாங்க, சில பிள்ளைங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா, நேற்று இந்த குழம்பு வைக்கும்போது ரொம்ப நல்லா ருசியாக இருந்தது, இன்றைக்கி வச்சா அது நல்லாவே இல்லை, போன வாரம் செய்யும்போது நல்லா தான் இருந்துச்சு, இந்த வாரம் நல்லா வரலை. ஒரு டீயை கூட சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு டீ போடுறீங்க, அது உங்களுக்கு நல்ல ஒரு ருசியை கொடுக்குது. அப்போ நீங்கள் இதை ஞாபகப்படுத்தணும், இந்த டீ எதனால் ருசியை கொடுக்குது, இன்றைக்கி நம்ம இந்த டீயில் நம்ம என்ன சேர்த்தோம் அப்படிங்கிறத நீங்கள் முழுசாக ஞாபகத்தில் வச்சுக்கிறோங்க. அப்படி நீங்கள் ஞாபகப்படுத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா வாழ்நாள் பூரா உங்களுக்கு நல்லதொரு டீ போட முடியும். இப்படி தான் ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு உதாரணமாக சொல்லப்பட்டிருக்கு. நம்ம வந்து அதாவது செய்யும்போது, நம்ம அந்த வேலை செய்யும்போது கவனம் சிதறி கவனக்குறைவாக பண்ணோம்னா நிச்சயமாக அது ஞாபகத்தில் இருக்காது. ஒரு வேண்டா வெறுப்பாக ஒரு விஷயம் செய்யுங்க, அதுவும் ஞாபகத்தில் இருக்காது. நம்ம அந்த வேலை செய்யும்போது முழு ஈடுபாடு இருக்கணும் நம்மளுக்கு. அப்போ தான் அதனுடைய விஷயங்கள் நம்மளுக்கு மனசுக்குள்ளே பதிஞ்சு, அப்படி பதிஞ்சு ஞாபக சக்திகள் நமக்கு அதிகரிக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் அசை போட்டு பார்க்கணும். அதை ஞாபகப்படுத்தி நல்ல விஷயங்களை நம்ம தேக்கி வச்சுக்கிறணும், கெட்ட விஷயங்களை அடியோடு நம்ம தூக்கி போட்டுறணும். ஏன்னா அது என்றைக்குமே நம்மளுக்கு ஃபாய்தா தராது. கெட்ட விஷயங்களால் என்றைக்காவது நமக்கு பிரயோஜனம் இருக்குமா? அதனால் அதை என்றைக்குமே நாம் வந்து மனசுக்குள்ள தேக்கி வைக்கக்கூடாது, அது ஞாபகத்தில் வரவே கூடாது. கெட்ட விஷயம் உங்களுக்கு வந்து சேருது அப்படின்னா உடனே அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், யா அல்லாஹ் சபிக்கப்பட்ட சைத்தானை விட்டும் என்னை பாதுகாத்துரு அப்படின்னு நம்ம கேட்டுட்டு அந்த இடத்துல இருந்து நாம் நகன்றணும். ஆனால் நல்ல விஷயங்கள் நமக்கு வந்து சேர்றப்ப அப்படியே அது மனசில் தேக்கி அதை வந்து வாழ்நாள் பூரா அதை கடைப்பிடிச்சு நாம் நல்லபடியாக வாழக்கூடிய ஒரு நல்லதொரு வாய்ப்பை இறைவன் நம் அத்தனை பேருக்கும் தந்தருவானாக என்று கூறி என்னுடைய இந்த சிறிய பேச்சை முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு செய்தியுடன் வருகிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.